தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கலியுகத்தில் கர்ணனாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்கள் மட்டுமே தான் என்பதை நான் இந்த இடத்தில் ஆழமாக பதிவிடுகிறேன். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உங்கள் ஜோதிடர் செல்வனின் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கன்னி ராசி அஸ்தமம் உத்திரம் கால புருஷருக்கு 6ஆம் ராசி. உங்களுக்கு பக்க பலமாக இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் அந்த சிவபெருமான் மட்டுமே தான். அந்த சிவபெருமானோட துணை உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையுமே இந்த உலகத்தில் அழிக்கணும் அப்படின்னு நினைக்க மட்டும்தான் முடியுமே தவிர அழிச்சு காட்ட முடியவே முடியாது. உங்களை யாராலையுமே அழிக்கவே முடியாது. இதுதான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உண்மை. வாழ்க்கை துணையோடு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அனுசரித்து வாழ ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு வெற்றிகரமான வாழ்க்கையாக மாறுறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த 2024ஆம் ஆண்டில் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய kannirasi அன்பர்களுக்கு கட்டாயம் திருமண பாக்கியம் இருக்குது. இதை நம்புங்க, நம்பிக்கையோட இருங்க, நம்பிக்கையோட இறை நம்பிக்கையோட தெய்வத்தை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நிச்சயம் நடந்தே தீரும். இயல்பாகவே கன்னி ராசியில் பிறந்தவர்கள் தனக்கென வாழாத ஒரு ராசி அப்படின்னு தான் சொல்லணும். எல்லார்கிட்டேயுமே இரக்கம் காட்டுவீங்க. உண்மையை சொல்லணும்னா நீங்கள் காட்டுற அந்த இரக்கம்தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக வந்து முடியுது அப்படின்னு தெரியாமையே, ஒரு விழிப்புணர்வு இல்லாமையே எல்லார்கிட்டேயும் நீங்கள் இரக்கத்தை காட்டுறீங்க. ஆனால் உங்களை சுற்றி இருக்கவங்க உங்ககிட்ட இருந்து எல்லா உதவியுமே எடுத்துக்கிட்டு கடைசியில் உங்களை ஒன்றுத்துக்கும் உதவாதது மாதிரி ஒரு ஓரமாக தள்ளி வச்சு உங்களை இன்னமும் மன அழுத்தத்துக்கு தான் ஆளாக்கிட்டு இருக்கிறாங்க. பிறந்ததுல இருந்தே தோல்வி தான். எத்தனையோ kannirasiக்கு அன்பர்கள் கிட்ட கேட்டுட்டேன், பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நான் வாழ்க்கையில் வெற்றி அப்படின்றத ஒரு விஷயத்தை பார்த்ததே இல்லை. நான் தொட்டது எல்லாமே விளங்காம தான் போய்கிட்டு இருக்கு. kannirasi அப்படின்னாலே கண்ணீருக்குரிய ராசியா அப்படின்னு மனம் வெதும்பி கேட்கக்கூடியவர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏண்டா உயிரோட இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்ல குணம் உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே உங்களை பிடிக்காதுங்க. இதுதான் kannirasiயோட நியதி. அதனால் உங்களுக்கு இருக்கிற நல்ல குணத்தை நீங்கள் மாற்றிக்க போறீங்களா? கிடையவே கிடையாது. எத்தனை பேர் எதிர்த்தாலும் நீங்கள் உங்களோட நியதியில் மட்டுமே தான் நடக்கணும், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கொள்கையை மட்டுமே தான் பின்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாங்க நீங்கள். அதனால் அனைத்து kannirasi அன்பர்களுமே வருகின்ற குரு பெயர்ச்சி ஏகபோகமாக இருக்குது. சொல்லப்போனால் இன்னும் சிரேஷ்டமாக இருக்குது. மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. குரு பெயர்ச்சி ஆன உடனே அவரோட 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இதுக்கு மேலே இந்த பிரபஞ்சத்தில் உங்களை யாராவது அழிக்கணும் அப்படின்னு நினைக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. குரு இருக்கிற இடத்த விட குரு பார்க்கிற பார்வைக்கு பலன் அதிகம் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்படி இருக்கும்போது கன்னி ராசியில் இருக்கக்கூடிய எனது அன்பார்ந்த நண்பர்களே, அன்பர்களே, தோழர்களே, தோழிகளே, இது நாள் வரைக்கும் நீங்கள் மனக்கலக்கத்தோடு இருந்த காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னிலிருந்து மன தெளிவுக்கு வாங்க. நீங்கள் நல்லா தான் இருக்க போறீங்க அப்படின்னு முதல்ல நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. உங்களோட சோதனை காலம் முடிஞ்சு இனிமே நீங்கள் சாதிக்க போகிற பொற்காலம் பிறந்துடுச்சு அப்படின்றத நம்புங்க. இந்த கலியுகத்தில் இன்னமும் நீங்கள் மட்டுமே தான் கர்ணனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா யாருக்கு உதவி செய்யணும், யாருக்கு உதவி செய்யவே கூடாது அப்படின்ற பாகுபாடெல்லாம் உங்களுக்கு பார்க்கவே தெரியாதுங்க. அந்த ஒரு குணத்தால் தான் இன்னமும் நீங்கள் வாழ்க்கையில் அடிபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள் வீட்டு கதவை தட்டி யாராவது உதவின்னு வந்து நின்னாலே போதும், அவ்வளவுதான். நீங்கள் பக்கத்தில் கடனை உடனே வாங்கியாவது அவங்களோட கஷ்டத்தை தீக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம் மட்டுமே தான் உங்களுக்கு இருக்குமே தவிர, உதவி கேட்டு வந்தவர் நாம் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு அவர் தகுதியானவரா அப்படின்னு என்றைக்குமே நீங்கள் சரி பார்த்து உதவியை செஞ்சதே இல்லை. அதனால தான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறீங்க. பரவாயில்ல, வருகின்ற குரு பெயர்ச்சியிலிருந்து தன்னால் சிந்திச்சு யாருக்கு எதை செய்யணும், எப்போ செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்ற பகுத்தறிவு உங்களுக்கு ஞானோதயமாக வந்து சேரும். அதற்கு பிறகு நீங்கள் வாழ்க்கையில் மிக உச்சத்தை அடைய போகிறீங்கங்க. அந்த சிகரத்தோட உச்சியில் போய் உங்களோட வெற்றி வாகையை நீங்கள் சூடுறத எந்த தீய சக்தி நினச்சாலும் தடுக்கவே முடியாது. இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான், ஜெயம்தான். நம்பிக்கையோடு இருங்க. கணவன் மனைவிக்குரிய பிரச்சனை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லபடியாக ஒரு சுமூகமான நிலவரம் குடும்பத்துக்குள்ள கண்டிப்பாக ஏற்படும். கணவனை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய மனைவிமார்கள் உங்கள் கணவனே தேடி உங்களை கூட்டிக்கிட்டு வந்து செஞ்சதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு கடந்த காலத்தை பற்றி கூறி மன்னிப்பு கேட்டு உங்களை கூட்டிக்கிட்டு போய் அன்பாக இல்லற வாழ்க்கையை தொடங்கக்கூடிய ஒரு பொற்காலமாக இருக்குதுங்க. அதனால் நம்பிக்கையோடு இருங்க. இறை நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்தில்.
கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கணவன்மார்கள் இல்லத்தில் தினந்தோறும் பிரச்சனையா, எதை எடுத்தாலும் சண்டையா, ஒரு சுமூகமே இல்லாமல் இருக்குதா, அனுசரித்து போங்க. உங்களோட வாழ்க்கை துணையை நீங்கள் என்னைக்கு அனுசரித்து போகிறீங்களோ அன்னில இருந்து நீங்கள் உங்களோட குடும்பம் எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ அப்படி தான் உங்கள் குடும்பம் இருக்கும். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை எப்படி பண்ணி முடிக்கணும்னு நினச்சிங்களோ அதை அப்படியே பண்ணி முடிப்பீங்க. எந்த விதமான தடையுமே இருக்காது. உங்கள் குடும்பத்துக்குள்ள மற்றவங்களால் எந்த விதமான ஒரு குழப்பத்தையும் கொண்டு வரவே முடியாது. காரணம், உங்களோட வாழ்க்கை துணையை நீங்கள் முதல் கட்டத்திலேயே அனுசரிக்க ஆரம்பித்ததால் இதற்கு பிறகு எது வந்தாலுமே என் வீட்டார் எது செஞ்சாலும் அது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு உங்கள் வீட்டு அம்மாவே மற்றவங்க கிட்ட எடுத்து உங்களுக்காக சாதகமாக பேச ஆரம்பிச்சிடுவாங்கங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள். ஆகையால் kanni ராசியில் இருக்கக்கூடிய கணவன்மார்கள் தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கை துணையை அனுசரித்து வாழ்ந்தால் நன்மைகள் கோடி என்பதை இந்த இடத்தில் ஆழமாக பதிவிடுகிறேன். kanni ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு பொற்காலமான ஆண்டாகத்தான் இருக்குது. இது நாள் வரைக்கும் நீங்கள் எந்த வேலைக்காக காத்து கொண்டு இருந்தீங்களோ அந்த வேலை வாய்ப்பு உங்களோட வீட்டு வாசலை தேடி வந்து தட்டக்கூடிய காலம்ங்க இது. மகாலட்சுமியே உங்களை தேடி வந்து உங்கள் மடி மேலே ஏறி உட்காரக்கூடிய காலம். நீங்களே வேணாம் அப்படின்னு சொல்லி நிராகரித்தாலும் மகாலட்சுமி உங்களை விட்டு போக போகிறது இல்லை. குருவோட பார்வை அவ்வளோக்கு அவ்வளோ பலமாக இருக்கும்போது இனி நீங்களே வெற்றியை வேணாம் வேணான்னு சொல்லி தள்ளி போனாலும் வெற்றி உங்களை தேடி வர்றதை யாராலையுமே தடுக்க முடியாது. நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே இறை நம்பிக்கையோடு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குன்னு ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அந்த இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்தவர்கள் தான் அப்படின்றது போக போக உங்களுக்கே புரியும். ஆகையால் kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, அன்பர்களே, தோழர்களே, தோழிகளே, இறை நம்பிக்கையோடு இருங்க. யாருக்கு எப்போ உதவி செய்யணும் அப்படின்றத நின்று நிதானமாக சுதாரித்து நீங்கள் செய்யக்கூடிய உதவியை பண்ணுங்க. எல்லாரையுமே நம்புறதை நிறுத்துங்க. இரக்க குணம் இருக்கிறது நல்லது தான், ஆனால் யாருக்கு இரக்கத்தை காட்டணும் அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க.
இதெல்லாமே நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 2024ஆம் ஆண்டு நீங்கள் எந்த விதமான ஒரு தடையுமே இல்லாமல் நீங்கள் நினச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டாக இருக்கும்போது தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நாமளாக எதுக்காக உருவாக்கி அதில் இன்னல்களை நமக்கு நாமளே ஏற்படுத்திக்கணும்? அதனால் அன்பார்ந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுமே சிவனோட அருள் உங்களுக்கு இருக்கும் வரை எந்த தீய சக்தியாலையும் உங்களை அழிக்கவே முடியாது அப்படின்றத நினைவில் எப்போதுமே வைத்து கொள்ளுங்கள். வெற்றி உங்களுக்கு தான், ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். கன்னி ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.